நடப்பாண்டு ஐபிஎல் தொடரில் லீக் சுற்றுகள் முடிந்து இன்று முதல் பிளே ஆஃப் சுற்றுகள் தொடங்கிவிட்டது. அதுவும் இன்றைய தினம் பிளே ஆஃப் சுற்றில் குவாலிஃபயர் முதல் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தில் இருக்கும் அணிகளான பஞ்சாப் அணியும் rcb அணியும் மோதியிருந்தது. அதுவும் இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பே இந்த போட்டி மழையால் தடைபடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று பேசப்பட்டு வந்தது. ஆனால் அப்படி எந்தவித மழை பாதிப்பும் இல்லாமல் இன்றைய போட்டி நல்ல விதமாகவே தொடங்கியது. அப்படி தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது rcb அணி. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணியோ பஞ்சாப் அணி ரசிகர்களுக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்தது. ஆமாங்க, இந்த சீசன் தொடங்கி ஆரம்பம் முதல் இறுதி வரை சூப்பராக அதிரடியாக விளையாடி வந்த பஞ்சாப் அணி இன்றைய தினமும் அதே அதிரடியை காட்ட நினைத்து கொஞ்சம் கூட பொறுமையே இல்லாமல் அனைத்து பேட்ஸ்மேன்களும் அடுத்தடுத்து அவுட்டாகி பெவிலியன் திரும்பினார்கள். ஒரு பேட்ஸ்மேன் கூட சொல்லும்படியாக நிலைத்து நின்று ஆட வேண்டும் என்ற அக்கறையே இல்லாமல் ஏதோ பயிற்சி ஆட்டத்தில் ஆடுவது போல அதிரடியாக ஆடி வெறும் பதினான்கு ஓவர்களிலேயே ஆல் அவுட் ஆகினார்கள் பஞ்சாப் அணியினர். அதுவும் வெறும் நூற்றி ஓரு ரன்களுக்கு. இதனால் rcb அணிக்கு இந்த இலக்கு என்பது மிகவும் எளிதாக மாறியது. ஏனென்றால் இந்த இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய rcb அணி எந்தவித பதட்டமும் இல்லாமல் மிக சுலபமாகவே சேசிங் செய்தது. அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி லீக் சுற்றுகளில் திறமையாக விளையாடிய பஞ்சாப் அணி பிளே ஆஃப் சுற்றுகள் தொடங்கி ஃபைனலுக்கு செல்லக்கூடிய இந்த போட்டியில் இப்படி மோசமாக விளையாடி rcb அணிக்கு அல்வா போல ஒரு வாய்ப்பை அள்ளி கொடுத்து விட்டது. ஆனாலும் கூட இந்த சம்பவம் என்பது rcb ரசிகர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக மாறிவிட்டது. இத்தனை வருடங்கள் ஐபிஎல்லில் விளையாடி ஒரு வருடம் கூட ஐபிஎல் கோப்பையை கையில் ஏந்தாத rcb ரசிகர்களுக்கு இந்த ஒரு வெற்றி என்பது ஐபிஎல் கோப்பைக்கு நிகராகவே அமைந்துவிட்டது. மேலும் இந்த ஒரு வெற்றி என்பது இறுதிப் போட்டியில் ஐபிஎல் கோப்பையை வெல்வதற்கான ஊக்கத்தை rcb அணிக்கு கண்டிப்பாக கொடுத்திருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதால் rcb அணி நேரடியாக ஃபைனலுக்கு சென்றுவிட்டது. இதில் தோல்வியடைந்த பஞ்சாப் அணியோ நாளை நடக்க இருக்கும் மும்பை மற்றும் குஜராத் அணிகள் மோதும் போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணியோடு மீண்டும் ஒரு போட்டியில் பஞ்சாப் அணி விளையாடும். அந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியும் rcb அணியும் வரும் ஞாயிற்றுக்கிழமை இறுதிப் போட்டியில் பங்கேற்கும். ஆக மொத்தம் rcb vs Punjab அணிகள் மோதிய இன்றைய போட்டியை பற்றியும், இந்த போட்டியில் பஞ்சாப் அணியின் பர்ஃபார்மன்ஸ் மற்றும் rcb அணியின் பர்ஃபார்மன்ஸை பற்றியும், அதே போல இறுதிப் போட்டியில் rcb அணியோடு எந்த அணி மோதப்போகிறது என்பதை பற்றியும், குறிப்பாக இந்த போட்டியின் பெர்ஃபார்மன்ஸை வைத்து இறுதிப் போட்டியில் rcb அணி ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.